எல்லோருக்கும் வணக்கங்க. Welcome to Lavanya great information channel. Friends, இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை நீங்கள் முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கொண்டு கொண்டே வரும். ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கிடைக்கிற வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கணும். அதாவது இப்போ வந்து பார்த்திங்கன்னா, இப்போ புதுசாக வந்து ஓஎஸ்சி ஜாப் வந்து சொல்லியிருக்காங்க எல்லாருக்கும், out of school student work வந்து. இதில் வந்து நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போய்ட்டு கேன்வாஸ் பண்ணி இன்னொருத்தரை வந்து நம்ம எப்படி நம்ம கூப்பிட்றது, நம்ம எப்படி நம்ம பேசுகிறது, மற்றவங்க வீட்டாண்ட போனால் அவங்களுடைய சுச்சுவேஷன் எந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வந்து நினைக்கிறீங்க. இது வந்து பைசா வந்து ரொம்பவே கம்மியாக இருக்குது, இதுக்கெலாம் நம்மளுக்கு வேலைக்கு ஆகாது, கொஞ்சம் ஹையஸ்ட்டு வேல்யூ வர மாதிரி பைசா வந்து கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதாவது ஒரு நாளைக்கு நிறைய பேர் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி கொடுத்தாலும் ஓகேன்ற மாதிரி நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஒரு ஒன் இயர் டூ இயர் அந்த மாதிரி பர்மனெண்ட்டாக ஜாப் வந்து நம்ம வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலாம். ஸோ இது வந்து சும்மா தேவையில்லாத இங்கே போய்ட்டு பண்ணுங்கள் அங்கே போய்ட்டு பண்ணுங்கள் இந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்கள் நினைக்காதீங்க. ஸோ வாய்ப்புகள் வந்து ஐடிகேயில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ itk சென்டரே நிறைய க்ளோஸ் ஆகிட்டு பாதி பேருக்கு தான் வந்து itk சென்டரே இருக்குது. அதுவும் வந்து இனிமேல் முழுமையாக வந்து யாருமே கிளாஸ் எடுக்கிறது இல்லை. ஸோ வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கிடைக்கிறதே ரொம்ப ரொம்ப வந்து கம்மியான விஷயமா தான் இருக்குது. இந்த சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா ஒரு ஒரு முறையும் நீங்கள் வந்து உங்கள் மைய செயல்பாட்டு அறிக்கையிலையோ உங்களை சுய விவர படிவத்திலையோ கேட்குறது, நீங்கள் வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை அது வந்து செஞ்சோம். அந்த மாதிரி நம்ம என்னென்ன செய்யணுமோ அதை எல்லாமே வந்து மென்ஷன் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதிலும் ஒரு ஆப்ஷன் கொடுத்து இதையும் மென்ஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம எது எதெல்லாம் பங்கெடுத்துருக்குறோம் அப்படின்ற பேஸ் பண்ணி ஜாப் வந்து நம்மளுக்கு கிடைக்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து கிடைக்கிற வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் வந்து ஈவினிங் வந்து பண்ணலாம். ஸோ வந்து கெ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கிடைக்கிற வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. கம்மியான சம்பளமோ அதிகமான சம்பளமோ அது அப்பாற்பட்டது. ஏன்னா நம்ம ஐடிக்கை விட்டு ரொம்பவே கொஞ்சம் தள்ளி வந்த மாதிரி இருக்குது. ஸோ வந்து எல்லாத்துலேயும் நீங்கள் முனைப்போடு நீங்கள் கலந்துக்கிட்டால் தான் அடுத்தடுத்து வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து யாருமே ஸ்கிப் பண்ணாமல் உங்களுக்கு கோஆர்டினேட்டர் வந்து கேட்டாங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டு செய்யுங்க. எனக்கு வந்து அதுதான் எனக்கு வந்து தோணுது. கிடைக்கிற வாய்ப்பை வந்து கண்டிப்பாக எல்லோரும் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக நம்மளுக்கு நல்ல ஒரு விஷயமா பெஸ்ட்டாக நம்மளுக்கு ஃப்யூச்சரில் அமையும். Thank you friends, thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் மாடல் ஸ்கூல், அதாவது அலுமினி ஜாப்க்கு வந்து எப்படி செலக்ட் பண்ணாங்க வாலண்டியர்ஸு, இதில் ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. ஸோ வந்து அடுத்த வீடியோவில் நான் வந்து இதை அப்லோட் பண்ணுறேன். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.